சண்டையால் வந்த அழிவு. ஒரு காலத்துல காட்டுல நாலு மாடுகள் ஒன்னா வாழ்ந்துச்சு. தினமும் அவங்க எல்லாரும் ஒரே இடத்துலதான் மேயப் போவாங்க. அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்ஸா, நண்பர்களா இருந்தாங்க. ஒரு நாள் ஒரு சிங்கம் இந்த மாடுகளை ஒன்னா மேய்வதை பார்த்துச்சு. அந்த சிங்கத்துக்கு மாடுகளை சாப்பிடணும்னு ஆசை வந்துச்சு. அதனால மாடுகளை பிடிக்கப் போச்சு. சிங்கம் வரத பார்த்ததும் மாடுகள் நாலும் சேர்ந்து அதை எதிர்த்து போராடுச்சு. எல்லா மாடுகளும் ஒன்னா சண்டை போட்டதால சிங்கம் பயந்து ஓடிப்போச்சு. ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு அந்த மாடுகளுக்குள்ள சண்டை வந்துச்சு. சண்டை போட்டுட்டு அவங்க ஒண்ணுக்கு ஒண்ணு பேசிக்காம தனித்தனியா மேய ஆரம்பிச்சாங்க. இதை பார்த்த சிங்கம் தனித்தனியா இருந்த மாடுகளை ஒவ்வொன்னா பிடிச்சு சாப்பிட்டுடுச்சு. நீதி, ஒற்றுமையே பலம். இந்த கதை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மேலும் கதைக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.